ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம சட்டமேடை யூடியூப் சேனல்ல திருப்பத்தூரை சேர்ந்த ஒரு பிரபல ரவுடியை தான் பார்க்க போறோம். அதாவது ரவுடிஸ்ல இருந்து எல்லா விதமான கிரைம், சாதாரண இல்லை, திருட்டு வழக்கா, கஞ்சா வழக்கா, புட்டப்பா, கொலை வழக்கா, கொலை முயற்சி வழக்கான்னு சொல்லி எல்லா விதமான வழக்கையும் வாங்கிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரவுடிசம் வேணாம் தம்பிகளா, பேனா வேடுங்க, நல்லா படிங்க, ரவுடிசம் என்னைக்குமே நிலைக்காது, கத்தி என்னைக்கும் ஜெயிக்காது, என்னைக்குமே காவல்துறை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லி இளைஞர்களுக்கு அட்வைஸ் பண்ணி பல பசங்களை இன்னைக்கு திருத்தி இன்னைக்கு பல பசங்களுக்கு உதாரணமா இருக்காரு. அந்த மாதிரி ரவுடி தான் பார்க்க போறோம். ஆனால் ரொம்ப ஃபேமஸ் ரவுடி, திருப்பத்தூர்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ரவுடியா தான் இருந்திருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா திருந்த முடியும், ரவுடிகளா இருந்தாலும் ஒரு காலத்துல திருந்த முடியுன்றதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இன்னைக்கு நம்ம சட்டமேடை யூடியூப் சேனல்ல திருப்பத்தூரை சேர்ந்த ரவுடி Vettukili (A) Balamurugan இவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சட்டமேடை யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த ரவுடி Vettukili (A) Balamurugan, எந்த ஊரை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் செட்டி தெருவை சேர்ந்த மூர்த்தி ராணி இந்த தம்பதியினரின் மூத்த மகன் தான் இந்த Vettukili (A) Balamurugan. சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம், அங்கதான் அவர் வளர்ந்தது. அவங்க அப்பாவோட ஊர் கள்ளக்குறிச்சி. அவங்க அப்பா ஒரு கார் டிரைவரு. 2006 இறந்துடுறாரு. அதற்கு பின் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அவங்க சொந்த ஊரான திருப்பத்தூர் மாவட்டத்துக்கே போய் செட்டில் ஆயிடுறாங்க. ஒரு 2006 2007 அங்கேயே போய் செட்டில் ஆயிடுறாங்க. கூட பிறந்தது பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி, பேர் இளவரசன். படித்தது என்ன பார்த்தீங்கன்னா 8வது வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. ஸ்கூலில் வந்து தம் அடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, கட்டடிக்கக்கூடாது, ஒழுங்காக ஸ்கூலுக்கு வான்னு சொல்லி பிரின்சிபல் சொன்னார்னு இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பிரின்சிபல் மாட்டே வச்சுக்கிறாங்க. இதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா டிசியை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சுக்கிறாங்க, கிளம்புங்க நீ படிச்சது போதும்னு சொல்லி. அடுத்து என்ன பண்ணிருக்காரு, தன் தாத்தா வைத்துள்ள மளிகை கடையை பார்த்துக் கொள்கிறார். அதாவது இந்த மளிகை கடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 வருஷமா ஃபேமஸான மளிகை கடையா, நல்ல வருமானம், நல்லா ஜாலியாக தான் இருந்துக்கிறார் மனுஷன். 2010 பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் தன் நண்பர் சதீஷ் என்பவரின் மாமா சரவணன் அவருக்காக ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ஹரின்றவரை போட்டு பொல பொலன்னு போந்துட்டு இருக்கிறாங்க. திருப்பத்தூர் டவுன் ஸ்டேஷன்ல கூட்டின்னு போயிட்டு கேஸு போற நிலைமைக்கு போய் அப்புறம் பேசி கீசி வான் பண்ணி இதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணக்கூடாது, சின்ன வயசு பையன்றதுனால அனுப்பிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2012 பார்த்தீங்கன்னா சேர்க்கை ஓவர் சேர்க்கை, ஏரியாவில் தேவையில்லாத பசங்க சேர்க்கை அதிகமாகுது. ஏன்னா நல்ல பணம், பணத்துக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, கடையில் நல்லா வருமானம், தாத்தா பயங்கர பாசம், பாட்டி நல்ல பாசம், மாமாக்கள் மாமா நல்ல பாசம், இந்த மாதிரி பாசம் கொடுத்து கொடுத்து என்ன பண்ணிட்டாங்க, இவரை கெடுத்துட்டாங்க. நிறைய பணம் அப்படி இப்படின்னு கொடுத்து கடையில் வேற நல்ல பணம். அது என்ன ஆகுதுன்னா தேவையில்லாத பசங்க சாவகாசம், நல்ல சாவகாசம்லாம் போய் தீய சாவகாசம்லாம் வருது. சின்ன வயசுலேயே தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள் அடிமையாகிறாரு. தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, சைடில் கஞ்சா அடிக்கிறதுன்னு சொல்லி பயங்கரமாக போகுது. 2012 பார்த்தீங்கன்னா தன் நண்பர்கள் சில பேர் என்ன பண்ணுறாங்க, டூ வீலர் திருடிக்கிறாங்க. அப்புறம் போலீஸார் பிடிச்சி விசாரணை பண்ணதில் 20 டூ வீலர் திருடி வச்சுக்கிறாங்க பொழுது. அந்த போலீஸ்காரங்க திரும்பி வழக்கம் போல என்ன பண்ணுவாங்க, 20 டூ வீலர் பிடிச்சா எங்கெங்க அந்த பிடிச்சிக்கிறாங்க, எல்லா டூ வீலர் சேர்ந்து இவங்க மேலே கேஸ் வரும், 40-50 டூ வீலர் கேஸ் போடுன்னு சொல்லி டவுன் ஸ்டேஷன்ல, அதாவது திருப்பத்தூர் டவுன் ஸ்டேஷன்ல கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்றாங்க. திருப்பத்தூர் சப் ஜெயிலில் அடைக்கப்படுறாரு. 1.5 வருஷம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வர்றாரு. இந்த வழக்குக்கு பின் பார்த்தீங்கன்னா போதுமே, ஒரு திட்டு கேஸ் தான் போதுமே போலீஸுக்கு, கொலை கேஸ்னா கூட சொல்லி விடுவாங்க, சரி புட்ட போனான்னு சொல்லி. திட்டு கேஸ் அப்படின்னு நிறைய புட்டப்பு கேஸும் நிறைய டிகால்ட்டி கேஸும் என்ன பண்றாங்க, டவுன் ஸ்டேஷன்லையும் போடுறாங்க, தாலுகா ஸ்டேஷன்லையும் போடுறாங்க. போயிட்டு அப்பப்போ சிறைக்கு போயிட்டு பல முறை போயிட்டு போயிட்டு வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு கச்சேரி தெருவில் ஒரு வீட்டில் 10 சவரன் நகை காணாம போகுது. போதுமே கண்டுபிடிச்சிக்கிறாங்க இவங்க தான் சொல்லி இவர் மற்றும் கூட நிறைய பேரை பார்த்து சேர்த்து என்ன பண்ண திருப்பத்தூர் போலீசார்கள் திருட்டு வழக்கு பதிவு செஞ்சு வேலூர் சிறையில் அடைக்கிறாங்க. கரெக்டாக ஒரு மாதம் திருப்பத்தூர் சிறையில் இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலூர் சிறைக்கு மாற்றி குண்டாஸ் அடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் குண்டாஸ் வாங்குறாரு. 8 மாதம் கழிச்சு வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு அப்போ சின்ன வயசு போதை கீதை பசங்க கிசங்க நம்ம ஒரு பெரிய ரவுடி ஆகணும், மாவட்டம் ஃபுல்லாக நம்மளுக்கு தெரியணும், தமிழ்நாட்டுக்கு இருக்கிற மொத்த ரவுடிகளும் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்ற ஒரு ஆசையில் என்ன பண்றாரு, ஒரு பிரபலமான ஒரு ரவுடி ராஜன், திருப்பத்தூர் ராஜன்னா எல்லாருக்கும் தெரியாங்க, அவரோட சேர்றாரு. அவரோட சேர்ந்து என்ன பண்றாரு, நம்மளுக்கு ஏன்னா ஒரு பட்டப்பேர் வைக்கணுமே, அப்போதான் பட்டப்பேர் வச்சா நம்மள டக்குன்னு ரீச் ஆக முடியும்னு சொல்லி என்ன பண்றாங்க, வெட்டுக்கிளின்னு சொல்லி இவங்களே பேர் வச்சுக்கிறாங்க. வெட்டுக்கிளின்னு வச்சுக்கலாம், நல்லா ஸ்பீடாக பயங்கரமா ஆரோக்கியமா எல்லா வேலையும் செய்வாராம், துரு துருத்துன்னு வெட்டுக்கிளி மாதிரி இருப்பாருன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒரு வெட்டுக்கிளின்னு சொல்லி நண்பர்கள்லாம் சேர்ந்து அடமொழி வைக்கிறாங்க. இவர் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் போய் சேரல, பாபு மாது 2-3 பேரும் போய் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அது ராஜனுக்கு வெட்டுக்கிளி தான் பார்த்தீங்கன்னா வலதும் இடதுமா இருந்திருக்காரு. எந்த விஷயமா இருந்தாலும் ராஜன் வந்து வெட்டுக்கிளி கிட்ட தான் சொல்றாரு, இந்த விஷயம் செய், இந்த விஷயம் செய்யக்கூடாது, இப்படி பண்ணுன்னு சொல்லி அவர் ஆர்டர் கீழே தான் எல்லாமே பண்றாரு. 2015ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ராஜனுக்காக ஒரு நிலப்பிரச்சனையில ஜோலார்பேட்டை சேர்ந்த வேலாயுதம் என்பவரை ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு வெட்டுறாரு. அவரே பெரிய பெரிய கராத்தே பிளாக் பெல்ட்டுக்காரர் தான் அவரு. அவரும் கையில பொருள் தான் வச்சு இருந்திருப்பார். இந்த இவர் வெட்ட ரயில்வே ஜங்ஷன் வச்சு வெட்டும் போது பார்த்தீங்கன்னா அவருடைய கத்தி இருந்திருக்கு. 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க மாதிரி மாதிரி. ஒரு இடத்துல ஓட ஓட என்ன பண்றாங்க, வெட்டிட்டு இருக்கிறாரு. வெட்டிட்டு அவர் கத்தி என்ன பண்றது, அவர் காலில் வந்துட்டு நல்லா எலும்புல அடி. என்ன பண்றாரு, கத்தியோட வச்சு ரயில்வே ட்ராக் பக்கத்துல ஓரமா உட்காந்துட்டு இருந்திருக்காரு. கத்தியோட யாரா வந்து வெட்ட போறாங்க, நம்மள செஞ்சிட போறாங்கன்னு சொல்லி பயத்துல ஊர் மக்களுக்குலாம் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு போலீஸ் வந்தோடனே இவரை கூட்டின்னு போயிட்டு தர்மபுரி GHல அட்மிட் பண்றாங்க. ஜோலார்பேட் போலீசார் வழக்கு பதிவு செய்யறாங்க. ஒரு மாசம் அட்மிட் ஆகுறாரு அங்கேயே. கொஞ்சம் ஸ்டடியானதுக்கு அப்புறம் போலீசார் வேலூர் சிறையில் அடைக்கப்படுறாங்க. 3 மாதம் கழித்து 2016 ஜனவரி 1, அதாவது நியூ இயர் அன்னைக்கு தான் வெளியே ஜாமீன் வெளியே வர்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜன் கூட சேர்ந்து ரியல் எஸ்டேட்டு, கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல் அப்படின்னு நிறைய வழக்குகள் வாங்குறாரு. நிறைய வழக்குகள் வாங்காமே இருக்கிறது காப்பாற்ற போறார். சில வழக்குகள் செஞ்சுட்டு பேர் விழாம இருக்குது, சரி சில வழக்குகள் செய்யாம பேர் விழுது. இந்த மாதிரி நிறைய வழக்குகள் வாங்குறாரு. அடுத்து ராஜன் இவங்கெல்லாம் வேலூர் சிறையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு ஒரு கோடி ரூபாய் பணம் மேட்டர்ல திருப்பத்தூரை சேர்ந்த அன்பு என்பவரை கொலை செய்யப்படுறாரு. வெளியே உள்ள இருந்துங்கன்னே வேலை பார்க்குறாங்க. உள்ள 120B போடுறாங்க வெட்டுக்குழி மேல. வெளியே வராரு. வெளியே வந்தோடனே ஒரு புட்ட பொண்ணு ராபரி கேஸை போட்டு மறுபடியும் வேலூர் சிறையில் அடைக்கிறாங்க. குண்டாசை போடுறாங்க. 6 மாசம் கழிச்சு குண்டாசை ஃபர்ஸ்ட் திருப்பி வெளியே வராரு. அடுத்து பல புட்டை போடுறாங்க. மாமூல் வழக்கு, கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல், கஞ்சா வித்தாரு, கொள்ளை அடிச்சாருன்னு ஏகப்பட்ட வழக்குகள் போடுறாங்க. அதையும் எல்லாத்தையும் சந்திக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு கச்சேரி தெருவில் அட்வொகேட் சங்கர நாராயணன் என்பவரை கொலை பண்றாரு. எதுக்குன்னா காசு வாங்கிட்டு ஏமாத்தினாரு, போலீஸுக்கு ஆள்காட்டியா இருந்தாருன்னு சொல்லி வடமலை சூப்பர் மார்க்கெட் அருகில் பார்த்தீங்கன்னா கொடூரமா வெட்டி கொலை பண்றாரு. 2 நாள் அப்ஸ்கான் இருந்துக்கிறாரு, கிருஷ்ணகிரியில இருந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு போலீசார் என்ன சொல்லிடுறாரு, உங்க மேல கை வைக்காம நான் பாத்துக்கிறேன், நீ நேரம் வந்து என்கிட்ட ஆஜராகுன்னு சொன்னோடனே அவர்கிட்ட போய் ஆஜராகிறாங்க. திருப்பியும் வேலூர் சிறையில் அடைக்கப்படுறாரு. குண்டாஸ் போடப்படுது. 10 மாதம் கழித்து தான் குண்டாஸை முடிச்சுட்டு வெளியே வர்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கஞ்சா வழக்குகள், மாமூல் வழக்குகள் நிறைய வாங்குறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2010 13ல இருந்து 15 வரைக்கும் சிறைக்குள்ள பார்த்தீங்கன்னா இவர் தான் செல்லக்குட்டி எல்லா ரவுடிகளுக்கும். பசங்கிட்ட சொல்லி வெளியே இருந்து பொட்டலம் பண்ணி பால் மாதிரி கஞ்சாவை தூக்கி அங்கேருந்து போட சொல்றது சிறைக்குள்ள, எத்துமே எல்லாருக்கும் கொடுக்குறது கம்மி ரேட்டுக்கு. அதே மாதிரி ஃபோன் வேணுமா அங்கேருந்து தூக்கி ஃபோனை போட சொல்றது. இந்த மாதிரி சேட்டைகள்லாம் அப்போ இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக சிசிடிவி கேமரா, ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த காலத்தில் அந்த பொட்டலம் மேட்டர் வெளியே தூக்கி அடிக்கிற மேட்டர்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணிடுறா பொழுது. அதனால எல்லா ரவுடிகளுக்குமே இவர் ஒரு நல்ல பழக்கமாக இருக்கார், பழக்கமாகி இருந்திருக்காரு எல்லா ரவுடியுமே இது வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2020 முடிகிற வரை எல்லா சமூக விரோத செயல்களையும் செய்திருந்திருக்காரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7/3/2021 அன்று அவரது தம்பி இளவரசன் ஒரு லவ் மேட்டர் பிரச்சனையில மருந்து குடிக்கிறாரு. ரொம்ப சீரியஸாக வர்றாரு. சீரியஸாக இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளி கிட்ட, ஆனால் நீங்க இனிமேல் ரவுடிஸ்ல இறங்கக்கூடாது, நம்ம குடும்பத்தை நீ தான் பார்த்துக்கணும், இந்த சமுதாயத்துக்கு எதனா செய்யணும்னு சொல்லி சத்தியம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் இறந்தும் போயிறாரு ஒரு நாள்ல. தன் தம்பியின் மேல இவர் பயங்கர பாசம் உயிரே வச்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் தம்பிக்கு சொன்னதை காப்பாத்துறாரு. அன்னையிலேருந்து ரவுடிஸ்ட விடுறாரு. மறுபடியும் தன் குடும்பத்தை பார்த்துக் கொள்கிறார். மறுபடியும் பார்த்தீங்கன்னா தாத்தாவோட கடையை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் எல்லா இளைஞர்களையும் கூப்பிட்டு சொல்றாரு, ரவுடிசம் வேணாம்ப்பா, ரவுடிசம் எடுத்து நீங்க கத்தி எடுத்தீங்கன்னா போதைக்கு அடிமையானீங்கன்னா என்ன பண்றீங்கன்னே தெரியாது, நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியும் போது உங்க லைஃப் போயிடும். அதனால தயவு செய்து யாரும் போதைக்கு அடிமையாகாதீங்க, சரக்கு அடிக்காதீங்க, கஞ்சா அடிக்காதீங்க, கஞ்சா ஓட்டாதீங்க, ரவுடிசம் வேணாம், கத்தி எடுக்காதீங்க, புத்தியை தீட்டுங்க, பேனா விடுங்க, நல்லா படிங்க, நல்லா பொசிஷனுக்கு வாங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே எனக்கு நல்லா அட்வைஸ் பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் 500 பேருக்கு முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ அன்னதானம் செய்யறாரு ஏழைகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய ரத்த தான முகாம் நடத்திருக்காரு. இலவச ரத்த தான முகாம்னு சொல்லி ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கு இலவசமாக ரத்தம் வழங்கும் திட்டத்தையும் ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் 2022ஆம் ஆண்டு அதாவது மாமன்னர் மருது பாண்டியர் அமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்புல சேர்றாரு. அந்த 2022ஆம் ஆண்டுல திருப்பத்தூர் கிழக்கு நகர செயலாளர் பதவி வாங்குறாரு. ஜாதி பார்க்காம பழகுறது, பசங்க எல்லார்கிட்டையுமே நல்ல ஜாலியா இருக்கிறது, பசங்க நிறைய பசங்க செட்டு எப்பயுமே கூடயே தான் இருந்தாலும் என்னதான் பசங்க மேல நல்லா பாசமாக இருக்கிறது, படிக்கிற பசங்க படிக்காத பசங்க சொல்லி எல்லா பசங்களையும் பாக்குறது, முக்கியமா ஜாதி ரீதியாக எதுவுமே இல்லாமல் எல்லா விதமான ஜாதி பசங்ககிட்டையும் பழகுறதுன்னு சொல்லி ரொம்ப அன்பா பசங்க மத்தியில நல்லா அன்பா பேசப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்பதான் யோசிக்கிறாரு, ஐயோ நம்ம பண்ணதெல்லாம் தப்பு, இன்னைக்கு இந்த மாதிரி நம்ம இருந்திருக்கணும் பசங்களோட, தேவையில்லாம ரவுடிசம் பண்ணிட்டோம், தேவையில்லாம நம்ம மேல பல வழிப்பறி வழக்கு, பல மாமூல் வழக்கு, கட்ட பஞ்சாயத்து, ஆள்கடத்தல் சொல்லி இன்னைக்கு யோசிக்கிறாரு. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இப்ப தற்போது பாத்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு அதே அமைப்புல திருப்பத்தூர் தெற்கு மாவட்ட IT wing துணைச் செயலாளராக இருக்கிறாரு. அந்த அந்த அமைப்பு மூலமாகவும் சரி, அது இல்லாமையும் சரி, நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சு கொடுத்திருக்கார். அதாவது இவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுனால அவர் பண்ணதெல்லாம் கரெக்டுன்னு ஆயிடாது. கட்ட பஞ்சாயத்து பண்றதோ, மாமூல் வாங்குறதோ, அடிதடியில் ஈடுபடுறதோ, ஆள் கடத்தல் செய்யறதோ, கொலை முயற்சின்னு எது பண்ணாலும் அதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு திருந்துறதுன்றது வேற. என்னதான் திருந்தினாலும் என்னதான் நல்லது பண்ணாலும் மக்கள் மனசுல ரவுடி வெட்டுக்கிளி தான் இருக்குமே தவிர அது மாறாது.
என்னடா அண்ணா இவ்வளவு சொன்னா அப்பல இவ்வளவு செய்யற, என்ன செஞ்சாலும் சரி, நம்ம என்னதான் சொன்னாலும் இன்னைக்கு நல்லது பண்றாரு ரைட்டு, இன்னைக்கு எல்லாமே நல்லது பண்றாரு, பசங்க இளைஞர்கள் வேணா ரவுடிஸ்ல இறங்காதீங்கன்னு சொல்றாங்க, எல்லாம் ரைட். ஆனால் ஆரம்ப கட்டத்துல அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம நல்லது அந்த மாதிரி இருக்கலாம், அதுக்கப்புறம் மாறலாம்லாம் சப்போர்ட் பண்ண நம்ம சொல்லலை. இது நம்ம இப்போ சொல்றோம், நம்ம 3 கொலைகள் பண்றாரு, இத்தனை கொலை முயற்சி பண்றாருன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு அப்ஸ்காண்ட் வாழ்க்கை இருக்கும்னு பாத்துங்க, அதுக்கு பின்னாடி எவ்வளவு வழிகள் இருக்கும்னு பாத்துங்க, போலீஸ்காரங்க எத்தனை வாட்டி உரி உரி உரிச்சிருப்பாங்கன்னு பாத்துங்க, காவல்துறை பார்த்து சும்மா இருக்க மாட்டாங்க. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம். உங்க கதையெல்லாம் பாருங்க. இன்னைக்கு எல்லாமே பண்ணலாம், இன்னைக்கு எல்லாமே நம்ம இப்ப பழைய இது பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே இப்ப நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பழைய வாழ்க்கை வேண்டாமே. 10 வருஷமாச்சு அவர் வாழ்க்கையில அவர் வேஸ்ட் பண்ணியிருப்பார்ல, ஜெயிலு ஜெயிலு ஜெயிலுன்னு சொல்லி எத்தனை நாள் அவங்க அம்மா அழுதுருப்பாங்க, எத்தனை நாள் அவங்க மாமா தாத்தா பாட்டிலாம் அழுதுருப்பாங்க சிறையில் இருக்கும்போது. அதெல்லாம் இது எல்லாமே ஏன் அவருக்கு தெரியாம போச்சுன்னா, எல்லாருமே போதைக்கு பின்னாடி அடிமை. போதை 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 எல்லாம் பண்ணது பாதி விஷயங்கள் போதையா தான் இருக்கும். போதையில எதனா ஒன்று சொல்றது யாருன்னா இவங்க போய் செஞ்சிருதுன்னு சொல்லி இந்த மாதிரி போதைக்கு தான் அடிமையானதால தான் போச்சு லைஃப். சின்ன வயசுலயே 17 16 வயசு அதுல ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு 10 வருஷமா ஃபீல்டு இருந்துட்டு இன்னைக்கு தான் திருந்திருக்காரு. அட்லீஸ்ட் இன்னைக்கு திருந்தினாருன்னு பாருங்க. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு வார்த்தை கேளுங்க. இன்னைக்கு சொல்ற வார்த்தை கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா அனுபவம், ரவுடிசம் பண்ணா என்ன ஆகும்னு சொல்லி கரெக்டாக தான் சொல்வார். அதனால தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம், ரவுடிசம் வேண்டாம்ன்றதுக்காக தான் இந்த காணொலி. இவர் மீது பாத்தீங்கன்னா 3 கொலை வழக்கு, 2 கொலை முயற்சி வழக்கு, ராபரி 2, டிகால்ட்டி 20, அடிதடி 15, கஞ்சா 2ன்னு சொல்லி ஆள்கடத்தல் 1, புட்டப்பு கிட்டப்புன்னு போட்டு ஒரு 25 வழக்கு மேல வச்சிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா வழக்கு எல்லாத்தையும் முடிச்சிட்டு வராரு. ஃபர்தரா இப்ப எதுவும் ஒரு வருஷம் 2 வருஷமாவே எந்த வழக்கிலும் ஈடுபடல. காவல்துறைக்கிட்டையும் சொல்லியிருக்காரு, நான் எதுவும் ஈடுபட மாட்டேன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு. அவங்களும் இவர் எதுவும் நோண்டது கிடையாது, லோக்கல்ல தான் இருக்காரு. இருந்தாலும் இவருடைய பழைய வாழ்க்கையை யாரும் யோசிக்காதீங்க, இப்ப இருக்கிற வாழ்க்கையை யோசிங்க, சரிங்களா? இவர் 3 முறை குண்டா சட்ட சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்காரு. இவ்வளவுதான் திருப்பத்தூரை சேர்ந்த வெட்டுக்கிளி என்கிற பாலமுருகன் அவரை பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சட்டமேடை யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel Sattamedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்களின் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.